வணக்கம். செல்வகுமாரின் கோடை வெப்பம், வெப்ப அலை, அதிலிருந்து நம்மை காப்பது போல் பிற உயிர்களையும் காப்போம் என்கின்ற ஒரு அன்பு வேண்டுகோள் அறிக்கை. 2024 ஏப்ரல் 2 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படுவது. அதாவது பிப்ரவரி மாதத்திலிருந்தே வெயில் மிக கோரமாக இருக்கிறது. மார்ச்சில் அதிகரித்தது, ஏப்ரலில் மேலும் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. நம்முடைய அறிக்கைப்படி ஏப்ரல் 10 ஏப்ரல் 26 வரை தமிழ்நாட்டிலே சூரியனின் குத்துக்கதிர் விழும் என்பதனாலும், பிறகு ஆந்திர பிரதேசம், கர்நாடகா என்று வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதனாலும், தொடர்ந்து இந்த சூரியனின் குத்துக்கதிர் வடக்கே நகர்ந்ததும் தெற்கிலிருந்து அனல் காற்று வரும் என்பதனாலும், தெற்கு தென்கிழக்கிலிருந்து அனல் காற்று வரும் என்பதனாலும், சூரியனின் குத்துக்கதிர் விடக்கூடிய நாட்களிலே மிக கோரமான வெப்ப அலை இருக்கும் என்பதன் காரணமாகவும், குறிப்பாக உள் மாவட்டங்களிலே ஈரோடு, சேலம், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், திருச்சி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் உட்பட மேலும் மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி உட்பட பாளையங்கோட்டை முதல் வேலூர் வரைக்கும் உள்ள தமிழ்நாட்டின் மையப்பகுதி மற்றும் மேற்கு பகுதி, அதாவது தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்களில் மிக கடுமையான வெப்பம் இருக்கும். கடலோரமே அதிகம்தான். கடற்கரையோரம் சுற்றுலா செல்பவர்களுக்கு கூட தலை காட்ட முடியவில்லை, கடல் நீர்கிட்ட அருகே கூட. அந்த அளவிற்கு அனல் காற்று கடலிலே இருக்கிறது, கடற்கரை அருகிலேயே இருந்தாலும் கடற்கரையோரத்தை விட 10 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் கூடுதலாக இருக்கிறது ஈரோட்டில். சற்றே நம்முடைய நிலை இப்படி இருக்க, வாயில்லா ஜீவன்கள் என்று பேசக்கூடிய சொல்லக்கூடிய தன்னுடைய கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாத விலங்குகளையும் பறவைகளையும் நாம் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாக நாய்களுக்கு, பறவைகளுக்கு, நம்ம கால்நடைகளில் கூட பசுக்கள் மற்றும் பிற உயிரினங்கள் வீட்டில் வளர்க்குறது கூட அவர்கள் அதை காப்பவர்கள் அதற்கு நீர் வச்சிருவாங்க.
செல்லப்பிராணியாக வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு கூட அவர்கள் தண்ணீரும் உணவும் அது ஒரு செழிப்பான உணவை கொடுத்துருவாங்க. ஆனால் அதை கூட சில பேர் கவனிக்காம கூட இருப்பாங்க. குறிப்பாக பறவைகள் கூட எங்கேயாவது பறந்து போய் தண்ணீர் கூடி அருந்திவிடும். அந்த பறவைக்கு தண்ணீர் அருந்த கூட சில மாவட்டங்களிலே மிக தொலைவிலே பயணிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. தண்ணீர் குழாயில் இருக்கும், அது மாலை இரவிலே, மாலை அதிகாலையிலே வரும். அதே நேரத்தில் மதிய நேரத்தில் தண்ணீர் கிடைப்பது அதற்கு சிரமம். குறிப்பாக நாய்களுக்கு நாக்கை அப்படியே வெளியே தொங்க போட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா. காரணம் என்னன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறை. காற்று வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்துரும். முதலிலே வெப்பமடைந்து மேலெழுவது ஆக்சிஜன். எடை குறைவாக இருக்கக்கூடிய காற்று தான் முதல்ல வெப்பமடைந்து லேசாகி மேலே போகும். ஆக ஆக்சிஜன் பற்றாக்குறை கடுமையாக இருக்கும் வரக்கூடிய கோடையில். சுவாச கோளாறுகள் ஏற்படும். குறிப்பாக முதலிலே ஆக்சிஜன் பற்றாக்குறை எதுக்கு இருக்கும்னா, விலங்குகளிலே நாய்க்கு தான் ஆக்சிஜன் பற்றாக்குறை முதல்ல இருக்கும். காரணம், அது நாக்கால் அது சுவாசிக்கும். அது ஆக்சிஜனை எடுத்துக்கொள்வது வாயால் தான் எடுத்துக்கொள்ளும். ஆக ரொம்ப போராடுறதுனால தான் அது நாக்கை வெளியே தொங்க விடுது, மொத்த நாக்கை வெளியே விட்டுருது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு சில பேருக்கு நாயால் தொந்தரவுகள் கிடைத்திருக்கும். காரணம், அது கடித்திருக்கலாம், அல்லது பிற உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய கோழிகளையோ வேற ஏதோ விலங்கு, அது ஒரு பறவைகளையோ வளர்ப்பு சில பிராணியோ கடித்திருக்கலாம். அதனால உங்களுக்கு நாய் மீது சிலருக்கு கோபம் இருந்திருக்கலாம். நாய்கள் கடிப்பது ஏன் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ யானைகளுக்கெல்லாம் மருத்துவ முகாம், புத்துணர்ச்சி முகாம்லாம் நடத்துறாங்க. எதற்கு? அது அதோட வாழிடத்தை ஒட்டி அது வாழ வேண்டும், இயற்கை சூழலில் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் அதற்கு அது மதம் பிடிக்காமல் ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு மனநிலையுடன் அது வாழும். அதே போல மனிதன் அதே மாதிரி தான். ஒரு குழந்தையை எந்த குழந்தையோடும் விளையாட விடாமல் ஒரு அறையிலேயே பூட்டி வைத்திருந்தால் அந்த குழந்தைக்கு கூட மனநலம் பாதிக்கப்பட்டுவிடும். ஆகவே குழந்தைகளுடன் பேச வேண்டும். குழந்தைகளோட விளையாடுவதற்கு சிறிது நேரமாவது அனுபவிக்க நம்முடைய பார்வையுடன், கண் பார்வையுடன், நம்முடைய பாதுகாப்புடன் எல்லாத்தையும் நம்ம செய்யணும். அதே போல தான் நாம் குழந்தைகளுக்கும் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய எல்லா விலங்குகளுக்கும் நாம் உணவு கொடுத்துருவோம். ஆனால் பெருகி இருக்கக்கூடிய நாய்களுக்கு நாம் உணவு வழங்குவதில்லை.
அதற்கு அதோட பசியை ஆற்றுவதற்கு குப்பை போடுவார்களா? இந்த குப்பையில் ஏதேனும் அழுகிய பொருள் வராதா? நேற்று பயன்படுத்திய பொருள் ஏதேனும் பழைய பொருள் வராதா? நாம் அதற்கு தின்னுவதற்கு எதுவும் கிடைக்காதா என்று பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த குப்பையில் கூட எதுவும் இல்லாவிட்டால் என்ன செய்யும்? ஏதேனும் கோழியையோ இல்லது ஏதேனும் பிடித்து தான் அது சாப்பிடும். அதை பசியை போக்குவதற்கு தான் அது முயற்சி செய்யும். கொரோனா காலத்தில் அனைவரும் ஊரடங்கிலே உள்ளே இருந்தோம், நாய்கள் வெளியே இருந்தது. அப்போது நிறைய பேர் கோழிகள் எல்லாம் பிடித்தது. காரணம் என்ன? பசி. பள்ளிகளும் மூடப்பட்டிருந்தது. அதற்கு கிடைக்கக்கூடிய சத்துணவுல சிறிது உணவு கூட அது கூட கிடைக்காமல் இருந்தது. ஆகவே அந்த நேரத்தில் எல்லாம் உணவு வழங்கினோம், நாய்களுக்கும் உணவு வழங்கினோம். அப்போ பல தொண்டு நிறுவனங்கள் மனிதருக்கு வழங்கியது போல நாய்களுக்கும் கால்நடைகளுக்கெல்லாம் வழங்கியது. அதே போல நாம் உணவு அதை வழங்கினால், அதற்கு தேவையான உணவு கிடைத்தால் அது அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கும், நல்ல குணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும். அது எதுவும் கிடைக்காததன் காரணமாக, அதிகமாக பெருகிவிட்டதன் காரணமாக, எண்ணிக்கையில் அதிகரித்ததன் காரணமாக அதற்கும் உணவு பற்றாக்குறை, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. ஆகிய அதை முடிந்த அளவு நாம் சமாளிப்போம். தன் உயிர் போல் நினைப்போம். நாம் அடுத்த பிறவியில் நாயாக பிறந்தால் நாம் எப்படி இருப்போம், இந்த தெருவிலே நிற்போம் அப்படின்னு நினைச்சு பார்க்கணும். இந்த தெருவிலே எந்த தெருவிலே நிற்போம், யார் நமக்கு உணவு போடுவார்கள், யார் நமக்கு தண்ணீர் வைப்பார்கள், அப்படி நம்ம அப்படி இருந்தால் நாம் எந்த அளவிற்கு கஷ்டப்படுவோம் என்பதையெல்லாம் நாம் மனதுக்குள் கொண்டு வந்து பார்க்க வேண்டும். ஆகவே எந்த விலங்காக இருந்தாலும் தன் உயிர் போல் நாம் மதிக்க வேண்டும். அந்த விலங்குகளுக்கும் உயிர் நீர் வைக்க வேண்டும். பெரிய சின்ன டப்பாவில் போட்டிங்கன்னா அது தூக்கிட்டு போய் விளையாடுறதுக்காக தூக்கிட்டு போயிடும். அது அதுக்கு தெரியாது, அது ஐந்தறிவு. ஒரு சின்ன தொட்டி, வெயிட்டான ஒரு பொருள், பூந்தொட்டியில் கூட அடியில் இருக்கிற ஓட்டையை கூட அடைச்சிட்டு கூட நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு கூட அதில் கூட வைக்கலாம். வெயிட்டாக அதில் வச்சிங்கன்னா அது பாட்டு குடிச்சிட்டு போயிடும். பறவைகளுக்கு நீங்கள் அந்த காம்பவுண்ட் சவுத்து மேலே வைக்கலாம், வீட்டுக்கு மொட்டை மாடி மேலே வைக்கலாம் தண்ணீர். உணவு கொடுக்காவிட்டாலும் உயிர் நீர் வழங்குங்கள். உணவு அது பார்த்துக்கும், உயிர் நீர் வழங்குங்கள். கடலோர மாவட்டங்களில் கூட சில இடங்களில் தண்ணீர் இருக்கிறது, உள் மாவட்டங்களில் மலைகளிலே ரொம்ப வறண்டு போயிருக்கிறது. ஆக இங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அதற்கு தண்ணீர் வழங்குவதற்கு முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். அது உங்களுடைய எதிர்கால சந்ததியினர்களுக்கு அது ஒரு புண்ணியமாக அமையும். அது இயற்கையை காப்போம் என்கின்ற ஒரு, அதுவும் ஒரு இயற்கை தான். நாம் இயற்கையை அழித்ததன் காரணமாகத்தான் இவ்வளவு வந்திருக்கிறது. ஆக நம்ம இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள், நம்முடைய எதிர்கால சந்ததியினர்கள் இயற்கையை அழிக்கப்படுகிற காரணத்தினால எந்த அளவிற்கு கஷ்டப்பட போகிறார்கள் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியவில்லை. ஆகவே அவர்களுக்கெல்லாம் அது புண்ணியமாக அமையட்டும். நம் குழந்தை நாம் செய்யக்கூடிய இந்த தர்ம செயல்களால் இந்த உயிர்களுக்கு, பிற உயிர்களுக்கு நீர் வழங்குதல், பிற உயிர்களுக்கு உணவளித்தல், இந்த இப்படிப்பட்ட படிகளால் உங்களுடைய எதிர்கால சந்ததியினர் ஒரு இயற்கையான சூழலிலே இயற்கை அமைத்து கொடுக்கும் வகையில் அது அமையும், இயற்கையாகவே அமையும் என்பதை நினைவில் கொண்டு முடிந்தவரை விலங்குகளுக்கு உணவளிக்காவிட்டாலும் உயிர் நீர் வழங்குங்கள். முடிந்தவரை உயிர் நீர் வழங்குங்கள். அது எப்படிப்பட்ட உயிராக இருந்தாலும் இந்த வரக்கூடிய கோடையை 2 மாதத்தில் மட்டுமாவது நீங்கள் காப்பாற்றுங்கள். கண்டிப்பாக கோழிக்கெல்லாம் மிக கடுமையான, அதாவது நாமக்கல் மாவட்ட கோழிப்பண்ணைலாம் அவர்கள் அவ்வப்பொழுது அந்த வெப்பநிலையை சரியாக வைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்குற கோழியெல்லாம் வெப்பநிலையை சரியாக பராமரிக்க தெரியாமல் விட்டு விடுவார்கள். அதையும் நாம் பராமரிக்க வேண்டும். நாளைக்கு கறிக்கடையில் வெட்டப்போகிற ஆடாக இருந்தாலும் அதற்கு இறுதி வரை தண்ணீர் கொடுங்கள். அதற்கு பொதுவாக நம்ம இயற்கைக்கு மாறி இயற்கை உணவுப் பொருட்களை சாப்பிட்றது தான், நம்ம தாவரங்களை சாப்பிடுவது தான் நல்லது. இப்படி உயிர்களை கொன்று சாப்பிடுவது அது கூட ஒரு இதுதான். இருந்தாலும் அது விற்க போகிற நிலையில் இருந்தாலும், அது சந்தைக்கு போகும் இடத்தில் இருந்தாலும் அதற்கு இறுதி வரை தண்ணீர் கொடுங்கள். சந்தையிலே தண்ணீர் தொட்டி அமையுங்கள். விற்கப்படக்கூடிய இறுதியை கொல்லப்பட அழைத்து செல்லக்கூடிய அந்த கோழியாக இருந்தாலும், அது ஆடுகளாக இருந்தாலும் அதற்கு இறுதி வரை தண்ணீர் கொடுங்கள். எந்த உயிரும் இறக்கும் வரை இன்பமாக இருந்து வாழ்ந்து இறக்க வேண்டும். கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது உயிர்கள் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். உயிர்களுக்கு உயிர் நீர் கொடுப்போம், முடிந்தவரை உணவளிப்போம், முடியாவிட்டால் உயிர் நீர் மட்டுமாவது அளிப்போம். அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான வேலை, நீர்நிலைகளில் பல இடங்களில் தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது, பல இடங்களில் தண்ணீர் இருக்கிறது. பல ஏரி குளங்கள்லாம் மழை பெய்த இடங்கள்லாம் நிரம்பி இருக்கிறது. சில ஏரி குளங்கள்ல அடியில் இருக்குது தண்ணி, அதில் 4 மீன் இருக்கும். அந்த 4 மீனை பிடிக்கிறதுக்கு தண்ணீரை தயவுசெய்து இறைச்சி வெளியே கொட்டிடாதீங்க. தயவுசெய்து உயிர் நீர், மழை நீர் நம்முடைய உயிருக்கு தேவையான உயிர் துளி என்பதை நினைவில் கொண்டு அந்த தண்ணீரை இறைக்காமல் மீன் பிடியுங்கள். தண்ணீரை இறைத்து வேஸ்ட் ஆக்கிறாதீங்க, வெயிலில் ஆவியாக்கிறாதீங்க. தயவுசெய்து ஒரு சிறிய ரூபாய்க்காக நீங்கள் குத்தகை எடுத்திருக்கலாம், அதை அடுத்த ஆண்டு கூட பிடிக்கலாம். மக்களை உயிராக நினையுங்கள். ஒரு இடத்துல தண்ணீரை இறைத்து விட்டால் அங்கு ஆழ்துளாய் கிணறுல தண்ணீர் மட்டம் இறங்கிவிடும். ஒரு குளத்தில் உள்ள தண்ணீரை இறைச்சாச்சுன்னா அது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய குடிநீருக்கு தேவையான நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த ஆழ்துளாய் கிணறு தண்ணீர் இறங்கிவிடும். தயவு செய்து சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். சுற்றுப்புறம் இருக்கக்கூடிய உயிர்களை நாம் எண்ணுவோம். குளங்களில் இருக்கக்கூடிய நீரை இறைக்காமல் மீனை பிடிப்போம். ஆக தயவு செய்து நீர் ஆதாரங்களை காப்போம், இயற்கையை காப்போம். பிற உயிர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்காவிட்டாலும் துன்பத்திலிருந்து காப்போம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.